Hello friends, Nanjil Kathamba உறவுகள் அனைவருக்கும் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். ஒரு தாய் தன் மகளுக்காக தன் அன்பின் மொத்த உணர்வுகளையும் கோர்த்தெடுத்து வரைந்த கவிதை தாங்க இது. அவங்களோட கொஞ்சல்கள், கெஞ்சல்கள், ரசனைமிக்க வர்ணனைகள் இந்த கவிதையில் கொட்டி கிடக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முத்துச்சுடரே முல்லை மலரே, மெல்ல சிரித்திடும் செல்ல அரும்பே, கள்ளமில்லா உன் சிரிப்பில் உள்ளமெல்லாம் மகிழுதடி, வெள்ளை மனம் கண்டவுடன் துள்ளி விளையாடுதடி, மழலை மொழி கேட்டவுடன் மனக்கவலை அகலுதடி, மலர்முகம் கண்டுவிட்டால் நிலவும் தலை குனியுதடி, பிஞ்சு பாத கொலுசுகள் கொஞ்சம் ஓசை அழகு, செல்லமே உன் சினுங்கல்கள் வெள்ளமென இனிக்கும் இசை, உன் பிஞ்சு விரல்களின் அணைப்பினிலே என் நெஞ்சின் கவலைகள் கரையுதடி, என் விழி நீரும் ஏங்குதடி உன் விரல் நுனியின் தொடுதலுக்காய். ஓடி ஓடி விளையாடி பாடி பாடி நீ ஆடி ஓய்வின்றி திரிந்தாலும் உனக்கு ஒரு நொடியும் களைப்பில்லை. சிரிப்பழகை கண்டுவிட்டால் சித்திரமும் தோற்குதடி, ஓவியமே உன் குறும்புகள் காவியமாயானதடி. பொய்யாய் நான் அதட்டிவிட்டால் பொன்னே உன் முகம் வாடும், அன்பே அவ்வழகை ரசிக்க ஜென்மம் இது போதாதடி. இன்றும் என்றும் உன் முகத்தில் புன்னகை ஒன்றே தங்க வேண்டும். அன்பே என் ஆசையினை அமுதாய் நீ ஏற்பாயோ. இறையாசியோடு என் இதயம் கலந்த ஆசீர்வாதங்கள்.